அனைவருக்குமான வாக்குரிமை என்ற கோஷத்தை மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுத்து முன்கொண்டு சென்றவர்கள் வந்து அந்த சோசியலிஸ்ட் பெண்கள் அகிலம். அவர்கள் மூலமாக தான் வாக்குரிமை என்பதை அதற்கு அதற்கு முன்னாடி நிறைய அதுக்குள்ள வந்து விவாதங்கள் இருந்தது. அன்றைக்கு ஆண்களுக்கு, அதுவும் வசதி படைத்த ஆண்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது அதுக்குள்ள விவாதங்கள் நடந்தன. என்ன வந்து சொன்னாங்கன்னா, வாக்குரிமை என்பது பெண்களுக்கு இப்போதைக்கு வேண்டாம், ஆண்களுக்கு மட்டும் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்தா போதும், ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் கேட்டால் எல்லா ஆண்களுக்கும் கிடைக்காதது கூட போயிடும் அப்படின்ற கருத்துக்கள் கூட வந்தபோது அதையெல்லாம் முறியடித்தது அன்றைக்கு இருந்த பெண்கள் சோசியலிஸ்ட் பெண்கள் அமைப்பு தான் வந்து அன்றைக்கு வந்து அதை முறியடித்து அனைவருக்குமான வாக்குரிமை என்பதை முன் கொண்டு வந்தார்கள். அதே போல அதுக்கு பிறகு நடந்த மாநாடுகள் எல்லாம் உங்களுக்கு கிளாரா ஜெட்கினை தெரியும். அந்த மாநாடுகளில் தான் பெண்கள் தினம் என்ற ஒன்றையே வந்து உருவாக்குவதற்கான பல்வேறு தீர்மானங்கள் மொழி முன்மொழியப்பட்டு அதன் பிறகு கூட நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் தான் வந்து அமைப்பு மகளிர் தினத்தை கொண்டாடுகிறது. ஆனால் அதிலும் உலக அளவிலான டபிள்யூடிஎஃப் என்று சொல்லப்படுகிற உலக அளவிலான கம்யூனிஸ்ட் பெண்களுடைய அமைப்பு இன்றைக்கும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் அந்த டபிள்யூடிஎஃபோடு அஃபிலியேஷன் நம்ம வந்து அதனோடு ஒருங்கிணைந்து செயல்படுகிறோம். அந்த டபிள்யூடிஎஃப்னுடைய மிகப்பெரிய முயற்சியால் தான் ஐநா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதை வந்து வெளிப்படையாக வந்து அறிவித்தது, பெண்களுக்கான மகளிர் தினத்திற்கு ஒரு தனி நாளை வந்து அங்கீகரிக்க வேண்டும், மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று. இதற்கு இதற்கு முன்னாலேயே வந்து ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் உலகளவில் வந்து மகளிர் தினம் மிகப்பெரிய அளவுக்கு கொண்ட கொண்டு செல்லப்பட்டு அது போராட்ட நாளாகவும் வந்து அதை வந்து அதை வந்து போராடுகிற நாளாக வந்து ஒவ்வொரு நாடும் வந்து அதை மாற்றிக்கொண்டார்கள். உங்களுக்கு.